அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். ஈரான் துறைமுக வெடிவிபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரிப்பு. ஈரான் நாட்டின் மிகப்பெரிய வர்த்தக துறைமுகமாக பந்தர் அப்பாஸ் துறைமுகம் காணப்படுகின்றது. இந்த துறைமுகத்தில் கடந்த சனிக்கிழமை மிகப்பெரிய வெடி விபத்து ஏற்பட்டது. துறைமுகத்தில் கண்டெய்னர்கள் நிறுத்தி வைத்திருந்த இடத்தில் இந்த வெடி விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏவுகணைகளுக்கு பயன்படுத்தப்படும் திட எரிபொருள் சேமித்து வைக்கப்பட்டிருந்த கண்டெய்னர்களை சரிவர கையாளாத காரணத்தினால் இந்த வெடிவிபத்து ஏற்பட்டுள்ளது என தகவல்கள் வெளியாகியுள்ளது. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அமோனியம் பெர்குளோரைட் என்ற வேதிப்பொருள் அந்த துறைமுகத்தில் உள்ள கண்டெய்னர்களில் அதிகளவில் சேமித்து வைக்கப்பட்டிருந்தது. ஏவுகணைகளுக்கான எரிபொருளாக பயன்படுத்தப்படும் இந்த வேதிப்பொருள் வெடித்து சிதறியிருப்பதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆனால் இதனை இராணுவ அமைச்சகம் முற்றாக மறுத்திருப்பதுடன் இந்த தாக்குதலின் பின்னணியில் சதி நடவடிக்கைகள் இருக்கலாம் என உறுதியாக தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இந்த வெடிவிபத்தில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 50 கடந்திருப்பதாகவும் வெடிவிபத்தில் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 1000க்கும் மேற்பட்டதாக காணப்படுவதாகவும் அதிக தாக்கம் கொண்ட ரசாயனங்கள் வெடித்து சிதறியதால் காயமடைந்த பலர் படுகாயமடைந்த நிலையை எட்டியிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஈரான் அமெரிக்கா இடையிலான அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் முக்கிய கட்டத்தை எட்டியிருக்கும் சூழ்நிலையில் ஈரான் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தைகளை குழப்புவதற்காக இஸ்ரேல் இதுபோன்ற நடவடிக்கைகளை மொசாட்டினூடாக செய்திருக்கலாம் எனவும் ஈரானில் நடைபெற்ற தாக்குதலின் பாணியை பார்க்கின்ற பொழுது மொசாட்டினுடைய முன்னைய தாக்குதல்களை ஒத்திருப்பதாகவும் பலர் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். அதேபோல ஈரான் துறைமுகத்தில் ஏற்பட்ட இந்த தாக்குதலின் பின்னணியில் சதி நடவடிக்கைகள் அல்லது சதி வேலைகள் இருக்கலாம் என IRGC ஈரானிய புரட்சிகர காவலர் படையினுடைய தளபதியும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியா நிச்சயம் தாக்குதல் நடத்தும், பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் அதிரடி கருத்து. காஷ்மீரில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 பேர் உயிரிழந்தனர். ஜம்மு காஷ்மீரின் அனந்த்நாக் மாவட்டம் பகல்காமில் உள்ள சுற்றுலா தலத்தில் நடந்த தாக்குதலில் 26 பேர் கண்மூடித்தனமாக சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் மூளும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. காஷ்மீர் தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு தண்டனை கொடுக்கப்படும் என இந்திய பிரதமர் மோடியும் தெரிவித்துள்ளார். பகல்காம் தாக்குதல் தொடர்பாக பாகிஸ்தான் மீது இந்தியா நிச்சயம் தாக்குதல் நடத்தும் என பாகிஸ்தான் பாதுகாப்பு மந்திரி குவாஜா முகமது ஆசிப் தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் கூறியதாவது: எங்கள் மீது இந்தியா நிச்சயம் தாக்குதல் நடத்தும். எங்கள் படைகளை நாங்கள் தயார் நிலையில்தான் வைத்துள்ளோம். இந்த சூழ்நிலையில் சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளது. இந்திய தாக்குதல் நடத்தலாம் என்பது குறித்து அரசிடம் இராணுவம் ஏற்கனவே தெரிவித்துவிட்டது. பாகிஸ்தான் உச்சபட்ச உசார் நிலையில் உள்ளது. எங்கள் நாட்டின் இருப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் நாங்கள் அணு ஆயுதங்களை கூட பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இங்கிலாந்தில் பாகிஸ்தான் தூதரகத்தின் கண்ணாடி உடைப்பு, இந்தியர் கைது. ஜம்மு காஷ்மீரின் அனந்த்நாக் மாவட்டம் பகல்காமில் சுற்றுலா தலத்தில் நடந்த தீவிரவாத தாக்குதலை அடுத்து இந்தியர்கள் பல்வேறுபட்ட பகுதிகளில் போராட்டங்களை நடத்தி வருகின்றார்கள். அந்த வகையில் இங்கிலாந்து தலைநகர் லண்டனில் உள்ள பாகிஸ்தான் தூதரகம் முன் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இங்கிலாந்து வாழ் இந்தியர்கள் போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டத்தை தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பாகிஸ்தான் தூதரகம் மீது கல்வீச்சு தாக்குதல் நடைபெற்றது. இந்த தாக்குதலில் தூதரகத்தின் கண்ணாடிகள் உடைக்கப்பட்டது. பாகிஸ்தான் தூதரகம் மீது தாக்குதல் நடத்திய இங்கிலாந்து வாழ் இந்தியரான அங்கித் வயது 41 என்பவரை லண்டன் போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட அங்கித் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பின்னர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். லண்டனில் உள்ள பாகிஸ்தான் தூதரகம் மீது கல்வீச்சு தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானின் கைபர் பக்துன்வா மாகாணம் தெற்கு வாரிஸ்தான் மாவட்டம் வனா கிராமத்தில் அமைதி பேச்சுவார்த்தை குழு அலுவலகம் உள்ளது. கிராமங்களுக்கு இடையிலான பிரச்சினை, உள்ளூர் பிரச்சினை உட்பட பல்வேறுபட்ட விவகாரங்கள் குறித்து இந்த அலுவலகத்தில் ஆலோசனை நடத்தப்படுவது வழக்கம். இந்த கூட்டத்தில் பொதுமக்கள், அரசு அதிகாரிகள் உட்பட பலர் கலந்து கொள்வார்கள். இந்நிலையில் இந்த அலுவலகத்தில் நேற்று காலை 20க்கும் மேற்பட்டோர் கூடி பல்வேறுபட்ட பிரச்சினைகள் தொடர்பாக விவாதித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது அந்த அலுவலகத்தில் திடீரென பயங்கரமாக குண்டு வெடித்தது. இதில் 16 பேர் படுகாயமடைந்ததுடன் 7 பேர் உயிரிழந்துள்ளார்கள். தகவல் அறிந்து விரைந்த மீட்புக் குழுவினர் அனைவரையும் மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதித்துள்ளார்கள். இருந்தபோதிலும் 7 பேர் உயிரிழந்த சூழ்நிலையில் 9 பேர் அபாயகரமான நிலையில் இருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இந்த குண்டுவெடிப்புக்கு இதுவரை எந்த ஒரு அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. கனடாவில் நேற்று நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு ஆரம்பம். மக்கள் நீண்ட வரிசையில் நின்று வாக்களித்ததாக தகவல். கனடாவில் 2015ஆம் ஆண்டு முதல் பிரதமராக இருந்து வந்த ஜஸ்டின் ட்ரூடோ கடந்த ஜனவரி மாதம் தனது பதவியை ராஜினாமா செய்தார். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பொறுப்பேற்றதை அடுத்து கனடா மீதான வரியை அதிரடியாக ட்ரம்ப் அதிகரித்தார். உள்நாட்டு அரசியல் பிரச்சினை, ட்ரம்பினுடைய வரி விதிப்பு உட்பட பல்வேறு காரணங்களால் லிபரல் கட்சியைச் சேர்ந்த ட்ரூடோ பெரு நெருக்கடியை சந்தித்த வேளையில் அவர் இறுதியில் தன்னுடைய பதவியிலிருந்து ராஜினாமா செய்தார்.
இதையடுத்து கனடா மத்திய வங்கியின் முன்னாள் தலைவரும் லிபரல் கட்சியை சேர்ந்தவருமான மார்க் கார்னி புதிய பிரதமராக தேர்வு செய்யப்பட்டார். அவர் கடந்த 14ஆம் தேதி கனடாவின் 24வது பிரதமராக பதவியேற்றார். கனடா நாடாளுமன்றத்தின் பதவிக்காலம் வரும் அக்டோபர் மாதம் வரை இருக்கும் நிலையில் பிரதமர் மார்க் கார்னி நாடாளுமன்றத்தை கலைத்தார். மேலும் நாடாளுமன்ற தேர்தலை முன்கூட்டியே நடத்தவும் அழைப்பு விடுத்தார். அதன்படி ஏப்ரல் 28ஆம் தேதி நேற்றைய தினம் கனடாவில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. இதையடுத்து லிபரல் கட்சி சார்பில் பிரதமர் வேட்பாளராக மார்க் கார்னி போட்டியிட்டார். கன்சர்வேட்டிவ் கட்சி சார்பில் பெர்ரி பொய்லிங் பிரதமர் வேட்பாளராக களமிறங்கினார். இருவரும் தீவிர பிரச்சாரத்தில் கடந்த சில வாரங்களாக ஈடுபட்டு வந்தார்கள். இந்நிலையில் 343 தொகுதிகளை கொண்ட கனடா நாடாளுமன்றத்தின் தேர்தல் நடைபெற்றுள்ளது. நேற்று காலை 8:30 மணிக்கு அந்நாட்டு நேரப்படி தொடங்கிய வாக்குப்பதிவில் நீண்ட வரிசையில் காத்திருந்து மக்கள் தங்களுடைய வாக்குகளை செலுத்தினார்கள். நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை பெற 172 இடங்களில் வெற்றி பெற வேண்டும். பெரும்பான்மை இடங்களை கைப்பற்றும் கட்சி ஆட்சி அமைக்கும். அந்த கட்சியின் உறுப்பினர்கள் சேர்ந்து பிரதமரை தேர்ந்தெடுக்க உள்ளார்கள். தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் இன்றைய தினம் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா கனடா இடையிலான வர்த்தக போர், கனடாவில் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடி, வேலைவாய்ப்பின்மை, கனடா சீனா கனடா இந்தியா போன்ற பல்வேறுபட்ட நாடுகள் இடையிலான ராஜதந்திர பிரச்சினை என்பவை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் கனடாவின் புதிய பிரதமராக யார் வரப்போகின்றார்கள் என்ற கேள்வி கனடாவில் மட்டுமல்ல உலகம் முழுவதும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. உக்ரைனில் 3 நாட்கள் போர் நிறுத்தம், ரஷ்ய அதிபர் புடின் அறிவிப்பு. உக்ரைன் மீதான போரை 3 நாட்களுக்கு தற்காலிகமாக நிறுத்துவதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் அறிவித்துள்ளார். 3 ஆண்டுகளுக்கு மேல் நீடித்து வரும் ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் ரஷ்ய அதிபர் புடினின் விருப்பம் குறித்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சனிக்கிழமை சந்தேகம் எழுப்பியிருந்தார். இதனிடையே உக்ரைன் நாடு முழுவதும் பல்வேறு பிராந்தியங்களை குறிவைத்து நேற்றைய தினம் நள்ளிரவில் 180க்கும் மேற்பட்ட ஆளில்லா விமானங்கள் மூலம் ரஷ்யா தாக்குதல் நடத்தியது. இந்த நிலையில் உக்ரைன் மீதான போரை 3 நாட்களுக்கு நிறுத்தி வைப்பதாக ரஷ்ய அதிபர் தெரிவித்துள்ளார். இரண்டாம் உலகப் போரில் ரஷ்யா வெற்றி பெற்றதன் 80வது ஆண்டு விழா கொண்டாட்டம் மாஸ்கோவில் பிரமாண்டமாக நடைபெறுவதையிட்டு மே 8ஆம் தேதி முதல் மே 11ஆம் தேதி வரை 3 நாட்களுக்கு தற்காலிகமாக போர் நிறுத்தப்படுகின்றது. மே 8 முதல் மே 11 வரை 72 மணி நேரத்துக்கு போர் நிறுத்தத்தை கடைபிடிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் இராணுவ நடவடிக்கைகள் அனைத்தும் நிறுத்தப்படும் எனவும் உக்ரைனும் இதனை பின்பற்ற வேண்டும் எனவும் இந்த போர் நிறுத்தத்தை உக்ரைன் மீறினால் ரஷ்யா தக்க பதிலடி கொடுக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் இந்த போர் நிறுத்த அறிவிப்புக்கு உக்ரைன் தரப்பிடமிருந்து எந்த பதிலும் இதுவரை தெரிவிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஸ்பெயின், பிரான்ஸ், போர்ச்சுகலில் வரலாறு காணாத மின்தடையால் மக்கள் பெரும் அவதி. ஸ்பெயின் நாடு முழுவதும் போர்ச்சுகலின் பெரும்பகுதிகள், பிரான்ஸ் நாட்டின் பல பகுதிகளிலும் நேற்றைய தினம் வரலாறு காணாத மின்தடை ஏற்பட்டிருந்ததால் மக்கள் மிக பெரும் துயருக்கு ஆளாகி இருக்கின்றார்கள். ஸ்பெயின் மற்றும் போர்ச்சுகல் என்ற தலைநகரங்களில் அந்நாட்டு நேரப்படி மதியம் 12:30 மணி முதல் மின்தடை ஏற்பட்டது. ஒட்டுமொத்த நாடும் இருளில் மூழ்கியிருப்பதை பார்க்கும் மக்கள் எப்போது மின் விநியோகம் சீராகும் என்பது தெரியாமல் மிகப்பெரிய தவிப்பை சந்தித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்றதொரு மோசமான மின்தடையை தாம் சந்தித்ததே இல்லை என்றும் அவர்கள் கவலை வெளியிட்டுள்ளார்கள். மின்துறையில் ஏற்பட்டிருக்கும் தொழில்நுட்ப கோளாறு தான் இதற்கு காரணம் என்று கூறப்படுகின்றது. உடனடியாக நிலைமையை சீர் செய்யும் பணியில் பல்வேறு துறை ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளதாகவும் அந்த நாடுகள் தெரிவித்துள்ளார்கள். இதுவரை வரலாறு காணாத வகையில் ஸ்பெயின், பிரான்ஸ், போர்ச்சுகலில் ஏற்பட்டிருக்கும் மின்தடையால் 50 லட்சம் பேர் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த மின்தடைக்கு காரணம் கண்டறியப்பட்டு வருகின்றது. மெட்ரோ ரயில் சேவை முழுமையாக நிறுத்தப்பட்டுள்ளது. ஸ்பெயினில் சுரங்கப்பாதைக்குள் சிக்கியிருக்கும் ரயில்களில் இருக்கும் பயணிகளை மீட்கும் பணியில் ரயில்வே அதிகாரிகள் ஈடுபட்டிருப்பதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். நாடு முழுவதும் பல்வேறு ரயில்களில் நூற்றுக்கணக்கான பயணிகள் ரயிலில் சிக்கியிருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல மெட்ரோ ரயில் நிலையங்களில் நுழைவாயில்கள் மூடப்பட்டிருப்பதும் கூட்டமாக இருக்கும் கடைகளில் ஆளில்லாமல் இருக்கும் புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளது. பல இடங்களில் போக்குவரத்து சிக்னல்கள் செயல்படாததால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருப்பதாகவும் ஐரோப்பிய மின்னமைப்பில் ஏற்பட்டிருக்கும் கோளாறுதான் இதற்கு காரணம் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. செல்போன் டவர்கள் இயங்காததால் செல்போனிலிருந்து அழைப்புகளை மேற்கொள்ள முடியாமலும் இருண்ட கடைகளுக்குள் மக்கள் அவதிப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. டிஜிட்டல் முறை பண பரிவர்த்தனைகள் மேற்கொள்ள இயலாமல் மக்கள் கடும் அவதிப்பட்டு வருகின்றார்கள். ஜெனரேட்டர்களின் உதவியோடு மருத்துவமனைகளில் அடிப்படை மருத்துவ சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருவதாகவும், ஆனால் கணினிகள் இல்லாததால் மருந்தகங்களும் செயலற்று கிடப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறுபட்ட ஊழல் மோசடிகள் மற்றும் நிதி கையாடல், அதிகார துஷ்பிரயோகம், பெரும் அரசு பணத்தை திருடல் போன்ற பல்வேறு குற்றங்களுக்காக தொடர்ச்சியாக விசாரணை செய்யப்பட்டு வரும் நெதன்யாகு நேற்றைய தினம் டெல்லவிவில் அமைந்துள்ள நீதிமன்றத்துக்கு விசாரணைக்காக வந்திருந்த போது போராட்டக்காரர்களால் மிக கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்ட நிலையில் அவர் அவசரமாக தப்பி வெளியேறியதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். குறிப்பாக பணைய கைதிகள் விவகாரத்தில் நெதன்யாகு தன்னுடைய சுய லாபத்திற்காக பணைய கைதிகளின் உயிர்களை மதிக்கவில்லை என்றும், குறிப்பாக பணைய கைதிகளின் உறவினர்கள் போராட்டத்தை அடக்குவதற்கு அரசு இராணுவத்தை பயன்படுத்தியதுடன் பணைய கைதிகள் மீட்பதில் எந்த ஒரு கரிசனையுமின்றி செயற்படுவதாக பலரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள்.
இஸ்ரேல் பணைய கைதிகள் உறவினர்கள் மட்டுமல்ல, இஸ்ரேல் இராணுவத்தினர், ஷின்பெட், ரிசர்வ் படையினர் உட்பட பலரும் தன்னுடைய சொந்த தேவைக்காகவே அரசியல் நலனுக்காக நெதன்யாகு இந்த போரை நடத்தி வருவதாகவும், இதனால் இஸ்ரேலின் பணைய கைதிகள் அனைவருடைய உயிர்களும் கேள்விக்குறியாக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்த சூழ்நிலையில் விசாரணைக்கு வந்த நெதன்யாகு இஸ்ரேலிய மக்களால் விரட்டியடிக்கப்பட்ட சம்பவம் பெரும் பதற்றத்தை டெல் அவிவில் ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.